கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். இன்று ஆண்டவர் நமக்கு தரும் அற்புத வார்த்தை ஏசாயா நாற்பத்தி மூன்று ஒன்று, உன்னை பேர் சொல்லி அழைத்தேன். Isaiah forty three verse one, I have called you by name. அன்பான சகோதர சகோதரிகளே, அன்புக்குரியவர்களோ, உடன் பிறந்தவர்களோ, நண்பர்களோ என்னை பெயர் சொல்லி அழைத்து அன்போடு பேசவில்லையே என நினைத்து கலங்கி கொண்டிருக்கிறீர்களோ? இன்று கர்த்தர் நம்மை பெயரிட்டு அழைக்கிறவராயிருக்கிறார். நம்மை அவர் நேசிக்கிறார். சகேயுவை பெயரிட்டு அழைத்தார். மரியாளே என்று அன்போடு பெயரிட்டு அழைத்தார். இன்று உங்களையும் என்னையும் பெயர் சொல்லி அழைத்து அன்போடு பேசுகிறவராக காணப்படுகிற தேவனுக்கு நாம் நன்றி செலுத்துவோம். ஆமென். ஜெபத்தை கேட்கிற எங்கள் அன்பின் பரம தகப்பனே, இந்த ஜெப நேரத்திலே எங்களை தாழ்த்தி உம்முடைய பாதத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய திருமுகத்தை நோக்கி பார்க்கிறோம். உமக்கு துதிகளை ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். புற்று நோயினால் பாதிக்கப்பட்ட மக்களுக்காக, சுகத்திற்காக பாரத்தோடு உம்முடைய சமூகத்தில் வருகிறோம் ஆண்டவரே. வாய் புற்றுநோயினாலும் தொண்டை புற்றுநோயினாலும் பிரஸ்ட் புற்றுநோயினாலும் யூட்ரஸ் புற்றுநோயினாலும் கைகள் கால்கள் எந்த பகுதியில் புற்றுநோய் காணப்பட்டாலும் என் தேவனாகிய கர்த்தர் சுகப்படுத்த நீர் வல்லவர். நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்று நீர் உம்முடைய வேதத்திலே சொல்லியிருக்கிறீர் ஆண்டவரே. வசனத்தை அனுப்பி நான் அவனை சுகமாக்குவேன் என்று சொல்லியிருக்கிறீர். எகிப்தியருக்கு வந்த வியாதிகளில் ஒன்றை நான் உனக்கு வரப்பண்ணேன் என்று சொல்லியிருக்கிறீர். புற்று நோயினால் பலவீனப்பட்ட மக்களுக்கு நீர் பூரண சுகத்தை தாரும். உம்முடைய வலதுகரம் பராக்கிரமம் செய்யட்டும். ஒரு வார்த்தை சொல்லும், அவர்கள் சுகமாவார்கள். அவர்களை சாட்சியாய் நிறுத்தும். உம்முடைய அன்பின் கரங்களுக்குள்ளாய் அவர்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். நீர் பொறுப்பேற்று வழி நடத்தும். இயேசுவின் மூலமாய் எங்கள் ஜெபங்களை ஏறெடுக்கிறோம் ஜீவனுள்ள எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.